வண்டிக்கு இனிமே நான் சொல்ற வரைக்கும் கடிதமும் எந்த போக்குவரத்து நமக்குள்ள வேணாம் கொஞ்ச நாளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் மறந்து வந்துருச்சுன்னா தீ சுட்டாலும் வலி தெரியாதுன்னு சொன்னீங்களே இப்ப காதலே சுடுதப்பட்டு உம் ஆ ஆ சிவப்பு கலர் பார்த்தா உடனே ஞாபகம் வந்துருமே மூணு மாசம் ஆச்சு அங்கிருந்து ஒரு தகவலையும் காணோம். நீ மட்டும் என்ன பண்றது முதல்ல அழுகுறத நிறுத்து பாக்கறதுக்கு பார்த்துட்டு அதெல்லாம் நான் விடு என்னடா பாக்குற சினிமா போங்க போ தவமணி என் புருஷனா நீங்க என் புருஷனா நீங்களே கூட்டு போங்க இது என்ன புது ஆசை உனக்கு என்ன புருஷன் கூட சினிமா போகணுங்கிறது புது ஆசையா ஊர்ல இருக்கிற எல்லா பொம்பளைக்கு இருக்கிற ஆசை தான் விளையாட்டு போனாத ராத்திரி எனக்கு லோடு இருக்கு இன்னைக்கு லீவ் போடுங்க நம்மளுக்கு கல்யாணம் ஆகி பத்து மாசம் ஆகுது எங்கயாவது ஒரு நாளாவது வெளியில கூட்டு போயிருக்கீங்களா இனி கூட்டு போங்க வேலைக்கு போகும்போது சண்டை வளர்க்காத போற வேலை வழங்காது இன்னைக்கு நான் உங்களை வேலைக்கே போக விட மாட்டேன்

சும்மா ரே நடிப்புதான் நீ போ இப்போ தவணை கிட்ட சொல்ல வேணாம் தெரிஞ்ச ஒருத்தை படுவா எப்படி செய் இல்லாம இருக்கிறது தெரியாது எதாவது சொல்லி சமாளிங்க எப்பயாவது செய் இல்லைமே எப்படியும் வேலையில் பத்தாந்தேதிக்குள்ளே சேர்ந்துருவேன் எதாவது அப்படின்னு சொல்லிக்கலாம் சரி உள்ள

நீ தான் போடணும் எப்படி நம்பர் சத்தியமான வேற எங்க போறங்க மதுரைக்கு தான் போனா அவர் ஆபீஸ்க்கு போனேன் அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டே சொன்னாங்க அத ஒளு போட்டா கேளுடா கூடு கூடு நீங்க போவானே கேஸ் இவன் அந்த தூது வேற போயிருக்கா நாளைக்கு உள்ள எப்படி சுத்தமா முடிவே வேடிக்கை போடா உள்ள கூட்டு போடா எனக்கு நீங்க தான் முக்கியம் இன்னில இருந்து டவுன் பண்ணிட்ட எந்த பேஜ் வெச்சுக்க மாட்டா சொல்ல சொல்லுங்க அப்புறமா உள்ள போறோம் அவ சொல்ல மாட்டா அங்க பாருங்க கல்லடா நிக்கிற பாருங்க சரியா ஏமா என் பொண்ணு கூட சேர்ந்தா நீயே கேட்டுவ நான் அவனுக்கு நியாயம் தானமா போமா ஓடி போ நடா குட்டிட்டு உள்ள போங்க நீ மேல என் கூட பேசனாலும் நான் அது கூட பேச மாட்டேன் போதும்மா உள்ள போ உள்ள போ போ ஏய் போடா போ போ இந்த மச்சான் இருக்கடா ஹ என்ன பாருங்க ஹ உங்க ரெண்டு பேர் முகத்துக்காக வேண்டியாவது நான் எல்லாத்தையும் மறக்கணும் நினைக்கிறேன் முடியல மறக்க வேணாக்கா மறக்க வேணாக்கா

விடாதே விடாதே அம்மா கிட்ட வராத சொல்லல விடுடா

நம்ம வீட்டுல மாமியார் மருமக நாத்துனா குழந்தை ஒரு சண்டே வராது எதுமா ஐடியா உங்க தண்ணீங்களுக்கு முதல்ல பிடிக்கணுமே அதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு நம்ம எல்லாரும் ஒன்னதான இருப்போம் அப்பப்போ உங்க தனியா பேசிப்பாங்க உடனே நம்ம ரெண்டு பேரும் கூப்பிட்டு என்ன லவ்னு கேட்கணும் ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இங்க பாரு எங்களுக்கு பார்த்தா அப்படிதான் தெரியுதுன்னு கண்டிக்கிற மாதிரி கண்டிக்கணும் கண்டிச்சா காதல் தானா வளருமே ஏன் ஸ்ட்ரெயிட்டா கல்யாணம் தான் ப்ராப்ளம் இருக்கட்டும் நடக்கும் அதுக்கு தானே லவ் பண்றோம்

எனக்கு என்னமோ அந்த பொண்ணு மேலதான் சந்தேகமா இருக்கு இந்திரி இந்திரி நீதான் தான் தீ வச்சதா ஊரெல்லாம் பேசிக்கிறாங்க இன்ன யாரை எதிர பார்த்து ஊர் எல்லைல போய் நின்내. புடிங்கயா. 100000 பேசம். அதெல்லாம் நம்பிட முடியுமா? இதே ஊர் நாளைக்கு நீங்க டீ வைச்சிங்கன்னு சொன்னா என்னால உங்களுக்கு அரெஸ்ட் பண்ண முடியுமா? தப்பு பண்ண கண்ணுல தெரியும்ங்க. அந்த கண்ண பாருங்க.

என்ன என்னையோ என்னையோத்தம் குடலும் உருவுது உன் தலையை அலசறதுக்கே எனக்கு தனியா சம்பளம் போட்டு கொடுத்துரு உன் பண்ற நானே மதுரைக்கு போய் இந்த பத்து வருஷ பருப்பு எல்லாம் வேகாது உடனே வந்து கல்யாணத்து பண்ணிக்கன்னு சொல்லி அந்த ஆள கையோட கூட்டு வந்துடுறேன் அது வரைக்கும் நீ மனசு விட்டுறாமரு என்ன காதல விழுகுதில்ல

தண்ணி வண்டி இல்லாம அமைத்து விட்டுமே பெரிய விஷயம் தான்டா பின்ன அந்த பையவுல காத்து கூட இந்த மண்ணில் படப்படாதுனே ஒண்ணு சேர்ந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம்டா <laughs> <laughs> Somebody. Hey! <laughs> <laughs> <shut> <shut> சொல்லித்தான் சொல்லாட் எழுது உங்க காடாச்சே நான் தான் அறுவது ஏக்கர் காட்டை எழுதி வைக்கிறேன்னு எங்க அப்பா சொன்னாரு

اور <imitation> بلالي

சரின்னு சொல்லிட்டு நானும் கூட இருந்திருந்தேனா நம்மளோட சேர்ந்து இந்த ஊரே எரிஞ்சு போயிருந்திருக்கோம் புரிஞ்சுக்கோ நீ ஊரை காப்பாத்தின உன் டூட்டியை தான் செஞ்சிருக்கேன் அதுக்காக போனக்கு சொல்ல வேண்டிய எல்லாம் ஊருக்காரங்க எனக்கு சொல்றாங்க கரும்பு காடு போனதை பத்தி கவலை இல்ல பத்து நாள்ல மலைச்சிரும் ஆனா என் காட்டுல நேத்தி ஊரே அழிச்சிருந்தா அந்த பாவத்தை நான் எங்க கொண்டு போய் கழுவுறது ரொம்ப நன்றிப்பா இதுக்கு என் பொண்ணு சின்ன பரிசுதான் ஆனாலும் பழைய ஆளு தான் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு உன் ஜாதி என்ன நீ பழைய சிவந்தான்

வருஷத்துக்கு கல்யாணத்தை பத்தியா இது உழைச்சிட்டு இருந்தேன் இனி ஆறு பேருக்காக உழைக்கணும் எட்டு வருஷம் என்ன எண்பது வருஷம் கூட காதலிச்சுட்டே இருங்க இப்ப கையப்பிடிங்க எடுக்க யாரோ கஞ்சி குடிச்சிட்டு போட்டு போயிருக்காங்க